அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாத பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்துலையுமே ஒரு பௌர்ணமி திதி வரதாங்க செய்யும். ஆனாலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்ப மகத்துவம் மிக்கது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் மக்கள் தங்களுடைய பாவங்கள் தீர புதிய துவக்கங்கள் ஆரம்பமாக புனித நதிகளில் நீராடுவது வழக்கம். சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இது புண்ணியம் தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறதால மக்கள் ரொம்பவே பயபக்தியோட வழிபாடுகளை மேற்கொள்ளுவாங்க. இந்த இந்த ஆண்டுக்கான ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நாம் துரதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப மகத்துவம் மிக்கது அப்படின்னு சொல்கிறதால கிர கிரக பெயர்ச்சிகளின்படி இந்த பௌர்ணமிக்கு பிறகு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகள் முடிந்த பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் என்பது மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்க போகுது, இதுதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது என தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நான் விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான தடையாக இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு நன்மை நடக்க போகிறது, அல்லது நீங்கள் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது, இது பற்றிய எல்லா தகவல்களும் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு நாம் எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு கூடுதல் முயற்சி செய்யணும். வெற்றியை அவ்வளவு சுலபமாக இறைவன் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். சில பல தோல்விகள் வரலாம், சில அவமானங்கள் கூட சந்திக்க நேரிடலாம். வெற்றிகள் உங்களுடைய கையில் வந்து சேர்றதுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறான் சொல்லலாம். அதே போல் கெடுதல் நடந்தவுடன் சோர்ந்து போய்க்கூடாது. அதாவது நமக்கு இந்த விஷயம் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் அதையே நினைக்காம அதிலிருந்து வெளியே வாங்க. கண்டிப்பாக உங்களாலையும் சாதிக்க முடியும். நிதி நிலைமையை பற்றி பார்த்தீங்கன்னா சீராகத்தான் இருக்கும். வேலையிலும் தொழிலும் இருக்கக்கூடிய டென்ஷன் காரணமாக சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. தினமும் அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு மன தைரியத்தை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் மேஷம் என்று பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிடுங்க.
அடுத்ததா ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கணும் அப்படின்னும் எதையுமே முழுமையாக திட்டமிட்டு செய்யக்கூடு செய்யக்கூடியது தான் நல்லது. அதே போல் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. முன்பின் தெரியாத நபருடைய பேச்சை கேட்டு புதிய முதலீடுகள் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையின் பேரில் உள்ள உள்ளவர்களையும் மட்டும் உங்களுடன் சேர்த்து வைங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை அவ்வப்போது வரதான் செய்யணும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். தாய்மாமன் உறவோடு சிக்கல் வரலாம், ஜாக்கிரதையாக இருங்க. மேலும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. தினந்தோறும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா இனி இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன தேவையற்ற உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். உடனடியாக நீங்கள் பயந்துக்க கூடாது. அதாவது உங்களுக்கு எந்த விஷயம் டென்ஷன் கொடுக்குதோ அந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய கடமையை சரியான நேரத்தில் சரியாக செய்யுங்க. உடல் உபாதைகள் வருது அப்படின்னா அதை நீங்கள் உடனே மருத்துவர்கிட்ட போய் பார்க்கறது நல்லது. ஆரோக்கியமான உணவை சாப்பிடாம இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். அதே போல் வேலையை செய்யும்போது முழு கவனத்தோடு செய்கிறது நல்லது. நேரத்தை வீணடிக்காமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு செய்தால் ரொம்ப நல்ல பலன் என்றும் சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பக்கபலமாக குலதெய்வம் இருப்பார். அதை நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பெரிய சிக்கலாலாம் நினைக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் கிடைக்கும்போது ஓய்வெடுக்காமல் ஓய்வெடுக்கலாம். அதே போல் பாட்டு கேட்கலாம். நேரத்தை செலவு செய்வதை விட்டு கடைசி நேரத்தில் வேலையை முடிக்காமல் மு முட்டி மோதிட்டு நிற்க வேண்டாம். அதே போல் கடந்த நாட்களில் நீங்கள் செய்த தவறுகளை இனிமேல் நினைத்து வருத்தப்படாமல் அடுத்தடுத்த செயல்களில் இறங்குங்க. முதல்ல கடமையை முடிச்சுட்டு பிறகு பொழுதுபோக்கை வச்சுக்கோங்க. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்கிறத நினைவுபடுத்திக்கோங்க. நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்லது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய வாரமாக அமையுது. கஷ்டமான வேலைகளை கூட மிக மிக சுலபமாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கான பாராட்டும் பதவியும் தானாக தேடி வரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடை அடுத்த இடத்தை நீங்கள் பிடிக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதிய புதிதாக உங்களுக்கு கூட நண்பர்கள் சேருவாங்க. புதுசாக விளம்பரங்களை அறிமுகப்படுத்தலாம். அதே போல் அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன், இட இடமாறுதல் இவையெல்லாம் கிடைக்கும். நிறைய கண் திருஷ்டி இருக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. அனாவசியமாக வெளியில் போக வேண்டாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. தினந்தோறும் விநாயகருடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் மகாலட்சுமியினுடைய வழிபாடு மேற்கொள்வது நல்லது. கன்னிராசிக்கு இந்த வாரம் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய வாரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும். உறவுகள் ஒன்று சேரும். சுப செலவுகள் ஏற்படலாம். திருமணம், காதுகுத்து போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக வரலாம். மேலும் வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு சேராமல் இழுபறியாக இருக்கலாம். ஒன்றிற்கு இரண்டு முறை அலைய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தினமும் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ முன்கோபத்தை காட்டக்கூடாது. மேல் அதிகாரியிடம் முன்கோபத்தை காட்டக்கூடாது. அனுசரணையான பேச்சு உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா திருப்பி தருவதில் சிரமங்கள் இருக்கலாம். கடன் கொடுத்தவர் முன் முன்பே முன்னே போய் நின்று தைரியமாக பேசுங்க. வேலையிலும் தொழிலும் அதிக கவனம் காட்டுங்க. செலவை குறைச்சு கொள்வது ரொம்ப நல்லது. பிரச்சனைகளை முடிப்பதற்கு உண்டான வழியை தீவிரமாக தேடுங்க. நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு முருகருடைய வழிபாடு நீங்கள் தினமும் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் இந்த நேரத்தில் நிறைய வேலைகளை செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அலுவலக வேலை, வீட்டு வேலை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிலுவையில் வைத்து விடுவீங்க. எந்த வேலையை முதல்ல செய்வது அப்படின்னு திக்கு முக்காடுவீங்க. பிறகு செய்யலாம் பிறகு செய்யலாம் அப்படின்னு நேரத்தை போக்கி கொண்டே இருக்கிறீங்க. அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் அன்றாட வேலையை அன்றாட முடிப்பவங்களுக்கு இந்த வாரம் இறுதியில் சூப்பரான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க. தினமும் முருகருடைய வழிபாடு மேற்கொள்வது, சோம்பேறித்தனத்தை போக்குவது இவையெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல விஷயங்களை நிறைவேற்ற நீங்கள் போராடி போராடி வெற்றி அடைவீங்க. நீங்கள் சொல்ல வந்ததை அடுத்தவர்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை வெளிப்படுத்துவதும் போதும், ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரும் உங்களை புரிந்து கொள்ளாமல் சதி செய்வாங்க. மேலும் நீங்கள் போகக்கூடிய பாதை சரியானதாக இருக்கும். வார துவக்கத்தில் எல்லா நல்லதையும் செய்து விடுவீங்க. வார இறுதி நாட்கள் வர நல்ல விஷயம் செய்ய காத்திருக்க வேண்டாம். நீங்கள் அங்காளம்மனுடைய வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த ராசிக்காரர்கள் நீண்ட நாள் முயற்சி செய்து நீண்ட நாள் செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டிருந்த வேலையை இந்த வாரத்தில் துவங்குவீங்க. நீங்கள் நினைத்த வேலை நினைத்தபடி கண்டிப்பாக நடக்கும். லாபம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், கடன் சுமை குறையும். தலை குனிந்து வாழ்ந்த இடத்துல தன்னை நிமிர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு அம்மனுடைய வழிபாடு தினமும் மேற்கொள்வது நல்லது. வெற்றி உங்களுடைய பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். நிதி நிலைமை கண்டிப்பாக சீராகும். வீட்டில் மனைவியினுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளுடைய ஆதரவு கிடைக்கும். அதுவே பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்கும். கலைஞர்களுக்கு இந்த வாரம் நன்மை நடக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வீண் செலவை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க உண்டான வழிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு போராட்டங்களை மட்டுமே பார்த்து பார்த்து, பிரச்சனைகளை மட்டுமே பார்த்து பார்த்து மறுத்து போன உங்களுடைய மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இந்த வாரம் நன்மைகள் நடக்கும். கவலைப்படாதீங்க. அதே போல் நீங்கள் அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. உங்களுடைய வேலையை நேர்மையாக நேர்த்தியாக செய்து முடிக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான பலன்களை கடவுள் நிச்சயமாக கொடுப்பாரு. செலவை குறைத்து கொள்வது நல்லது. மனைவியோடு சண்டை போடாதீங்க. வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியை காட்டு. இந்த வாரம் நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய வாரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலையை நேர்மறையாக நேர்த்தியாக செய்து முடிக்கணும். அதற்கு உண்டான பலனை கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. செலவை குறைச்சிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் வீட்டில் எப்போதுமே பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. தினமும் சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு மிக பெரும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பௌர்ணமிக்கு அடுத்து அடுத்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.